சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய என்றால் என்ன? நா என்ற எழுத்து எதை குறிக்குது? நா என்ற எழுத்து எதை குறிக்குது?
மதிப்பு சக்தி.
மா என்ற எழுத்து எதை குறிக்குது?
மரங்கள்.
சி என்ற எழுத்து?
சிவம்.
வா என்ற எழுத்து?
அருள்சக்தி.
யா என்ற எழுத்து? யா என்ற எழுத்து யாரை குறிக்கி? உயிர்கள்.
உயிர்கள்.
சைவ சித்தாந்தம் என்றால் என்ன?
முப்பது உண்மை பற்றி கூறும் வாழ்க்கை கல்வி.
முப்பொருள் உண்மை என்றால் என்ன?
பரி, பசு, பாசம், அனாதி.
அனாதின்னா என்னம்மா?
சிவபெருமான்.
அனாதின்னா என்ன?
தொடக்கப்பட்ட பொருள்.
தொடக்கமற்ற பொருள். சிவபெருமானுக்கு எத்தனை குணங்கள்?
8 குணங்கள்.
தத்துவங்கள் எத்தனை? குணங்களை சொல்ல.
8 குணங்கள் என்னெல்லாம்?
தன்வயத்தநாதன், தூய மனிதன், முடிவிலா அளவிலா ஆற்றலுடையவன், இயல்பாகவே மறைந்து நீடியவன், முச்சுணர்வு உடையவன், பேருடைமை கொண்டவன், இயற்கை உடையவன், அளவிலா இன்பம் உடையவன்.
தத்துவங்கள் எத்தனை?
36.
எதெல்லாமா?
சிவ
சிவதத்துவங்கள் 5, வித்யா தத்துவங்கள் 7, ஆன்ம தத்துவங்கள் 24.
Very good. சைவ சமய குரவர்கள் யாருமா?
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர்,
ம் ம் மாணிக்கவாசகர். அகச்சந்தான குறவர்கள் யாரெல்லாம்?
திருநந்தி தேவர், சனக்குமாரர், சத்தியஞான தசகர், பரஞ்சோதி மாமுனிவர்.
புறச்சந்தான குறவர்கள் யாரெல்லாம்?
மெய்கண்டார், அருணந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார்.
மெய்கண்டாரோட அப்பா அம்மா பெயர் என்ன?
அச்சுதக்கரபாலர், மங்களாம்பிகை.
மெய்கண்டாருக்கு அப்பா அம்மா வச்ச பேர் என்ன?
சுவேதவன பெருமாள்.
அவருக்கு யாரு மெய்ஞானத்தை சொல்லி தந்தா? மெய்கண்டாருக்கு ஞானத்தை சொல்லி தந்தவங்க யாரு? குரு யாரு?
பரஞ்சோதி மாமுனிவர்.
பரஞ்சோதி முனிவர் எங்க போனாங்க? ஆகாய மார்க்கமா எங்க போனாங்க?
பொதிகை மலை நோக்கி போனார்.
பொதிகை மலையை நோக்கி போனாங்க. சைவ சமயத்தின் பக்தி நிலைகள் எத்தனை? சைவ சமயத்துல பக்தி நெறியோட படிநிலைகள் எத்தனை?
சரியை, கிரியை, யோகம், ஞானம்.
Very good.
சத்காரியவாதம்னா என்ன?
உள்ளது தோன்றாது, இல்லது அழியாது.
ம். அழியாது. சத்தினிபாதத்தினுடைய படிநிலைகள் என்னம்மா? அந்த
மந்த மந்த
மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம்.
ம். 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 தீவிரதரம். முக்தியோட படிநிலைகள் என்னம்மா?
சாலோபம்,
ம். ம்.
சாமிஜ்யம்,
ம்.
சாலோபம்.
சாலோகம்.
சாலோபம், சாம்பிமம், சாரூபம், சாமிஜ்யம்.
ம். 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 சாயுஜ்யம். Very good.